கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி நாதன் புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 23ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு வர்றார். இது அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை. ஸோ 3ஆம் இடம் என்பது இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, லைஃப்பில் அத்தனை விதமான ரிலேஷன்ஷிப்பும் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அந்த ஃபீல்டில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் கன்னி நீங்கள் புதன் அப்படின்னாலே கம்யூனிகேஷன், அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களா நல்லா இருக்கும். நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இந்த மாதத்தில் நம்முடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்திலே ராகு இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த promotion, increment, bonus, incentive, arrears அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுக்கான சுச்சுவேஷன் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, லோனு தான் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், நல்ல நமக்கு ஸ்கில்டு லேபரை இது பார்த்தீங்கன்னா அமைவதற்கான வாய்ப்பு அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகலன்னு சார் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பொதுவாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்லேயுமே நல்லதொரு ஏர்னிங் இந்த மாதம் நீங்கள் இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணாலும் சரி, ரெண்டு பேருமே நல்ல ஒரு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸாக எதிர்பார்க்குறீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு கை கொடுக்கும். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சியாக இருக்கட்டும், அல்லது கோல்டு பாண்டு வாங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இறையருளால் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதோட வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.